மகர ராசி அன்பர்களே, ஆடி மாதம் சூரியன் வந்து 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு வந்து மாதம் முழுக்க கடக ராசியில் சஞ்சரித்து நேரடியாக ராசியை பார்க்க போகிறார். மேற்கொண்டு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்து மாதம் தொடங்கும் போது 5ஆம் இடத்துல இருக்கார், அப்புறம் 6ஆம் இடத்திற்கு வரார். அந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய முதல் 10 நாட்கள் உங்களுக்கு யோக நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். சுப நாட்கள், நல்ல நாட்கள், பலன் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அதி அற்புதம், அவ்வளோ விசேஷம். மறுபடியும் 5ஆம் இடத்திற்கு சுக்கிரன் வரணும்னு சொன்னால் ஒரு மாதக்கோள். இப்போ 5லேருந்து 6ஆம் இடத்திற்கு போய் ஒரு ராசி கட்டத்தை முழுசாக அவர் வந்து சஞ்சாரம் செய்து ராசி மண்டலத்தை முழுவதும் சஞ்சரித்து மீண்டும் 5ஆம் இடத்திற்கு வரணும். அதனால் 5ல் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆடி மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கின்றது. ஆடி மாதத்தில் நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள்லாம் செய்யணும், பெரிய விஷயங்கள், முக்கியமான காரியங்கள் அப்படின்னு சொன்னால் அதை முதல் 10 நாட்களில் நீங்கள் செஞ்சிடுறது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள், பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான செலவு, பிள்ளைகளுடைய திருமணம் சம்பந்தமானது, அவர்களுடைய சுயதொழில் வியாபாரம் சம்பந்தமாக அவர்களுக்கு சொத்துக்கள் வாங்கிறது, அவர்கள் பெயரில் சொத்துக்களை வந்து கொடுக்கறது, இதெல்லாம் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் ஆடி மாதத்தில் முதல் 10 நாட்களில் செய்து விடலாம். பிள்ளைகளிடத்தில் திருமண விஷயங்கள் பற்றி பேசுகிறது, முடிவெடுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து செய்யலாம். அதுபோல் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமானது, உங்களுடைய பதவி உயர்வு, உங்களுடைய செல்வ நிலையில் இன்னும் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஆபரணங்கள் வாங்கிறது, வாகனங்கள் வந்து புதுப்பிக்கிறது, வீட்டை வந்து புதுப்பிக்கிறது, இதெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து ஆடி மாதத்தின் முதல் 10 நாட்களில் செய்து கொள்ளலாம். சுக்கிரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். அடுத்ததாக புதன் இந்த ஆடி மாதத்தில் மாதம் முழுக்க 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து புத்திசாலித்தனம் வந்து கை கொடுக்கும். புத்தி சாதுரியமாக உங்களால் செயல்பட முடியும்.